கதைகளின் உலகத்தை காண கதைகளின் உலகம் சேனலுடன் இணைந்திருங்கள்.
இன்னைக்கான விடுகதை: வெள்ளை மாளிகை, உள்ளே செல்ல வாசல் மட்டும் இல்லை, அது என்ன? உங்களுக்கு பதில் தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த விடுகதைக்கான ஆன்சர் இந்த ஸ்டோரியோட எண்டில் வரும். பதில் தெரிஞ்சுக்கிறோன்னா ஸ்டோரியை ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போ ஸ்டோரிக்குள்ளே போகலாம். சில ஆண்டுகளுக்கு முன்னாடி மதரபுரின்னு சொல்கிற ஒரு நாட்டை பஞ்சவன் சொல்கிற ஒரு அரசர் ஆண்டு வந்தார். அந்த அரசர் தன்னோட நாட்டை செழிப்பாக வச்சுருந்தாரு. அந்த நாட்டை சுற்றிலும் இயற்கையும் செழிப்பும் நீர்வளமும் மிகுந்ததாக இருந்துச்சு. எல்லா மக்களும் சந்தோஷமாக அந்த நாட்டில் வாழ்ந்து வந்தாங்க. அவங்களுக்கு பஞ்சம்னு சொல்கிறதே கிடையாது. அவங்களுக்கு தொழிலும் வயல்வெளிகளில் இருக்கிற இயற்கையும் நல்லா விளைச்சலை கொடுத்துட்டு வந்துச்சு. ஒரு நாள் அந்த மதனபுரியில் இருக்கிற பஞ்சவ மன்னனுக்கு ரொம்பவும் நோய்வாய்ப்பட்டு கண் பார்வையை இழந்தாரு. உடனே அரண்மனை வைத்தியர் அந்த இடத்துக்கு வர்றாரு. அரசரை செக் பண்றாரு. செக் பண்ணிட்டு இது ஒரே ஒரு மூலிகையால மட்டும்தான் குணப்படுத்த முடியும். அது பவளமலையில இருக்கிற சஞ்சீவி மூலிகையால மட்டும்தான் முடியும். ஆனா அதை எடுக்கிறது ரொம்பவும் கஷ்டம். ஏன்னா அந்த மலையை ஒரு தேவதை தான் பாதுகாக்குது. அந்த தேவதை வழிகாட்டினா மட்டும்தான் அந்த மூலிகையை அடைய முடியும். அது ரொம்பவும் கஷ்டம். நீங்கள் வேணா ட்ரை பண்ணி பாருங்க. அந்த மூலிகை கிடைச்சா கண்டிப்பாக அரசரோட பார்வை கிடைக்கும். வைத்தியர் சொன்ன உடனேயே 3 இளவரசர்களும் காட்டுக்குள்ளே போக தயாராகிறாங்க. முதல் இளவரசன் உள்ள போறான். காட்டுக்குள்ள போய் தேவதையை பார்த்துட்டான். தேவதைட்ட நடந்ததை எல்லாத்தையும் சொல்றான். தேவதை ஒரு நிபந்தனை சொல்லுது. அது என்னன்னா, நான் வலதுபுறம் திரும்புன்னு சொன்னா நீ வலப்புறம் திரும்பணும், இடதுபுறம் திரும்புன்னு சொன்னா இடப்புறம் திரும்பணும். ஆனா எந்த ஒரு காரணத்துக்காகவும் என்ன நடந்தாலும் திரும்பி மட்டும் பார்க்க கூடாது அப்படின்னு தேவதை நிபந்தனை வைக்குது. நிபந்தனைக்கு உட்பட்டு முதல் இளவரசன் நடக்க ஆரம்பிக்கிறான். வழிகாட்டிக்கிட்டே தேவதை வருது. கொஞ்ச நேரத்திலேயே தேவதையோட கொலுசு சவுண்டு நிறுத்தப்படுது. இதை பார்த்த இளவரசன் தேவதை வழிகாட்டாம போயிருச்சோ அப்படின்னு நினைச்சு உடனே அந்த இடத்த திரும்பி பார்க்கறான். அவன் அந்த இடத்துல கல்லா மாறிடுறான். ஏன்னா அவன் நிபந்தனையை மீறிட்டான். சில நாள் எல்லாரும் வெயிட் பண்ணி பார்க்குறாங்க. முதல் இளவரசன் வரல. சரி, ரெண்டாவது இளவரசன் போக தயாராகிறான். அவன் காட்டுக்குள்ள நடந்து போகிறான். அதே மாதிரியே தேவதையை பார்க்குறான். தேவதை அதே நிபந்தனையே இந்த இளவரசனுக்கு வைக்கிது. இவனும் சரின்னு ஒத்துக்கிறான். கிட்டத்தட்ட ரெண்டாவது இளவரசன் தேவதையோட சத்தத்தை வழிகாட்டுதலை கேட்டு பாதி தூரம் அடைஞ்சிட்டான். ஆனா அவன் போய்கிட்டு இருக்கும்போது ஒரு சிரிப்பு சத்தம் கேட்குது. அந்த சிரிப்பு சத்தம் யாருடையது அப்படின்னு சொல்ற ஆர்வத்துல அவன் திரும்பி பார்த்துடுறான். அவனும் கல்லா மாறிடுறான். வெகு நாட்களாயும் முதல் இளவரசனும் ரெண்டாவது இளவரசனும் மூலிகையோட வராததுனால மூன்றாவது இளவரசன் காட்டுக்குள்ள போக தயாராகிறான். அரசர் ரொம்பவும் வருத்தத்தோட மூன்றாவது இளவரசரை வழி அனுப்புறாரு. அவனும் காட்டுக்குள்ள போய் தேவதையை மீட் பண்றான். தேவதை அதே போல நிபந்தனைகள் எல்லாத்தையும் சொல்லுது. இவனும் நிபந்தனைக்கு உட்பட்டு தேவதை சொல்றபடியே அவன் வந்து நடந்து போறான். அவன் நடந்து போய்கிட்டு இருக்கும்போது கொலுசு சத்தம் வந்து நிப்பாட்டப்படுது. ஆனா அவன் அதை வந்து காதுல வாங்காம மறுபடியும் முன்னேறி நடக்கிறான். கொஞ்சம் தூரம் நடந்த பின்னாடி சிரிப்பு சத்தம் வந்து அதிகமா கேட்குது. ஆனாலும் அவன் அதுக்கு வந்து இடம் கொடுக்காம மேலும் வந்து முன்னேறி போறான். அவன் வந்து ஃபுல்லா அந்த பாதையை காட்டி மூலிகையை வந்து அடைஞ்சிடறான். மூலிகையை எடுத்து கொண்டு போய் தன்னோட அப்பாவுக்கு போட்டு அவருக்கும் பார்வை அடைஞ்சிடறாங்க. இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, நமக்குன்னு ஒரு குறிக்கோள் இருக்கும். நம்ம எந்த குறிக்கோளை முன்ன வச்சு நடக்க ஆரம்பிக்கிறோமோ அப்போ நமக்கு பலவிதமான இடரல்கள் வரதான் செய்யும். அதை நம்ம செவி கொடுத்து பார்த்தாலோ நம்ம லட்சியத்துலேருந்து பின்தங்கி போயிட்டாலோ நம்மளால லட்சியத்தை அடைய முடியாது. நம்ம நோக்கத்தை முன்ன வச்சு அதையே நோக்கி நம்ம நடந்தோம்னா எல்லாவற்றையும் கவனிக்காம நம்மளோட ஃபோக்கஸ் எல்லாத்தையும் ஒரு இடத்துல வைக்கும்போது கண்டிப்பாக நம்ம முன்னேறுவோம். நம்மளோட லட்சியத்தையும் ஒரு நாள் அடைவோம். முதல்ல கேட்கப்பட்ட விடுகதைக்கான ஆன்சர் முட்டை. நீங்களும் இந்த விடுகதைக்கான ஆன்சரை கரெக்டாக சொல்லியிருந்தீங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க.
இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you for watching. We will see in the next video.